Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sri Lanka அமைச்சரவையில் மாற்றம், வரவு செலவு திட்டத்தை நோக்காக கொண்டு நகர்வு. கைதுக்கு எதிராக நீதிமன்றத்தை நாடாத ரணில், விசாரணைகளில் தகவல். யாழில் பிரசவத்தின் போது இளம் தாய் மரணம், சந்தேகம் வெளியிட்ட உறவுகள். கொழும்பில் பிரபல பாடசாலை மாணவன் மரணம், பிரதி அதிபர் உட்பட ஏழு பேர் கைது. தவெகவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துள்ள அதிமுக மு க ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் எனவும் தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டு திட்டத்துக்கு ஏற்ப அரசாங்கத்தின் வளர்ச்சி இலக்குகளை விரைவுபடுத்தும் நோக்கில் Sri Lanka அமைச்சரவையில் மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பல அமைச்சகங்கள் மற்றும் துறைகளில் மாற்றங்கள் ஏற்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டு வருவதாக முன்னர் தெரிவிக்கப்பட்டது. இதன்படி புதிய அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் ஜனாதிபதி anura kumara dissanayake முன்னிலையில் ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து இன்று காலை பதவியேற்றுள்ளனர். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தோடு இணைந்த அபிவிருத்தி இலக்குகளின் செயல்திறனை விரைவுபடுத்தும் நோக்கில் இவ்வாறு அமைச்சரவையில் மறுசீரமைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி அமைச்சர்களாக பிமல் ரத்நாயக்க போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர மேம்பாட்டு அமைச்சராகவும், அனுர கருணாதிலக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சராகவும், எச் எம் சுசில் ரணசிங்க வீட்டு வசதி கட்டுமானம் மற்றும் நீர்வளங்கள் அமைச்சராகவும் பதவியேற்றுள்ளனர். அனில் ஜெயந்த பெர்னாண்டோ நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சராகவும், டி பி சரத் வீட்டு வசதி கட்டுமானம் மற்றும் நீர்வளங்கள் பிரதி அமைச்சராகவும் பதவியேற்றுள்ளார். அத்துடன் எம் எம் முகமது முனீர் மத மற்றும் கலாசார விவகார பிரதி அமைச்சராகவும், எரங்க குணசேகர நகர அபிவிருத்தி பிரதி அமைச்சராகவும், முதித கன்சக விஜயமுனி சுகாதார பிரதி அமைச்சராகவும் பதவியேற்றுள்ளனர். காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சராக அரவிந்த செனரத் விதாரணவும், எச் எம் தினிது சமன்குமார இளைஞர் விவகார பிரதி அமைச்சராகவும் பதவியேற்றுள்ளனர். Sri Lanka சுங்கத்தில் பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதால் சிவில் விமான சேவைகள் அமைச்சு பிமல் ரத்நாயக்கடமிருந்து பறிக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
නියෝජ්‍ය කතානායකතුමනි, දැන් මහනුවර.
அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடமிருந்து அமைச்சு பதவியொன்று பறிக்கப்பட்டுள்ளது. சுங்கத்தில் பரிசோதனையின்றி விடுக்கப்பட்ட கொள்கலங்கள் தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதால் சிவில் விமான சேவைகள் அமைச்சு பிமல் ரத்நாயக்கவிடமிருந்து பறிக்கப்பட்டுள்ளது. இந்த அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு இன்றே நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது. விசாரணைகள் நடைபெறும் அமைச்சருக்கு குறித்த அமைச்சில் பதவி வகிப்பது உசிதமல்ல என்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இன்று காலையில் நடைபெற்ற அமைச்சரவை மாற்றத்தில் பிமல் ரத்நாயக்கவின் முன்னைய அமைச்சு பதவிகளான போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் உள்ளிட்டவற்றில் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சு பதவி மீளெடுக்கப்பட்டு அது அனுர கருணாதிலக்கு வழங்கப்பட்டுள்ளது. பிமல் ரத்நாயக்கவுக்கு புதிதாக நகர மேம்பாட்டு அமைச்சு இணைக்கப்பட்டதோடு தற்போது போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர மேம்பாட்டு உள்ளிட்ட அமைச்சுக்கள் அவரின் கீழ் உள்ளன. Sri lanka அரசியலமைப்பின் கீழ் பரிந்துரைக்கப்பட்ட ஒரு மாத காலத்துக்குள் குற்றப்புலனாய்வுத்துறையால் தன்னை கைது செய்ததை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தின் அதிகார வரம்பை பயன்படுத்தி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வழக்கு தொடரவில்லை என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. தனியார் வெளிநாட்டு சுற்றுப்பயணத்திற்காக பொது நிதியை தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறு வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பின்னர் ஐந்து மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள மூன்று சரீர பிணைகளில் பிணை வழங்கப்பட்டது. அரசியலமைப்பின் பிரிவு நூற்றி இருபத்தி ஆறு கீழ் நிர்வாக அல்லது நிர்வாக நடவடிக்கையால் அடிப்படை உரிமை மீறல் அல்லது உடனடி மீறல் குறித்து குற்றம் சாட்டும் எந்த ஒரு நபரும் மீறப்பட்டதாக கூறப்படும் ஒரு மாதத்துக்குள் உச்சநீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் விண்ணப்பத்தை தாக்கல் செய்ய வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்கவின் வழக்கில் ஒரு மாத காலம் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டு அல்லது இருபத்தி ஆறாம் தேதியுடன் முடிவடைந்துள்ளது. இருப்பினும் அந்த நேரத்தில் அவர் சார்பாக எந்த அடிப்படை உரிமைகள் மனுவும் தாக்கல் செய்யப்படவில்லை. இது முன்னாள் ஜனாதிபதி தனது கைது தொடர்பாக அரசியலமைப்பு தீர்வை கோரவில்லை என்பதை குறிக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்கவுக்கு எதிரான நீதித்துறை விசாரணை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் தனியார் விடுதியொன்றின் நீச்சல் தடாகத்தில் மூழ்கி ஐந்து வயது சிறுவன் உயிரிழந்துள்ள சம்பவம் தொடர்பில் ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் கடந்த எட்டாம் தேதி மாலை மிரிகானிஸ்டாலி மாவட்டத்தில் உள்ள ஒரு தனியார் விடுதியில் பதிவாகியுள்ளது. சம்பவ தினத்தன்று குறித்த மாணவன் உட்பட மேலும் சில மாணவர்கள் குழு ஆசிரியர்கள் மற்றும் ஒரு பயிற்சியாளரின் வழிகாட்டுதலின் கீழ் தனியார் விடுதியில் நீந்திக் கொண்டிருந்த போது மாணவன் நீரில் மூழ்கியுள்ளார். இதனையடுத்து மாணவன் களுபோவில மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் உயிரிழந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மாணவனின் பிரேத பரிசோதனை நேற்று நடைபெற்றது. அதற்கமைய சம்பவம் தொடர்பாக பாலர் பாடசாலையின் பிரதி அதிபர், விளையாட்டு ஒருங்கிணைப்பு அதிகாரி, மாணவனுக்கு பொறுப்பான இரண்டு ஆசிரியர்கள், பாலர் பாடசாலை ஊழியர் மற்றும் இரண்டு நீச்சல் பயிற்றுநர்கள் உட்பட ஏழு பேரை மிரிகான காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் இளம் தாயொருவர் பிரசவத்தின் பின் மரணமடைந்துள்ளார். பிரசவித்த குழந்தை வைத்தியசாலையில் ஆரோக்கியமாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதுடைய கில்பன் நோபர்ட் தஷிகா மேரி என்ற இளம் தாயே நேற்றைய தினம் யாழ் போதனா வைத்தியசாலையில் பிரசவத்தின் போது மரணமடைந்துள்ளார். உயர் குருதியமுக்கம் மற்றும் வலிப்பு காரணமாக உயிரிழந்ததாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இளந்தாய் பிரசவித்த பெண் குழந்தை வைத்தியசாலையில் ஆரோக்கியமாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சடலம் மருத்துவ பரிசோதனையின் பின் இன்று உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படவுள்ளது. Sri Lanka அரசாங்கத்தினால் மக்கள் விருப்பங்களுக்கு மாறாக வடபகுதியில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்களை நிறுத்தக் கோரி முல்லைத்தீவில் மாநாடு ஒன்றினை நடத்தவுள்ளதாக வடக்கு மாகாண கடத்தொழில் இணையம் தெரிவித்துள்ளது. மன்னாரில் நிறுவப்படும் காற்றாலை மற்றும் மணல் அகழ்வினால் மன்னார் மாவட்டம் கடலினுள் மூழ்கும் அபாயம் காணப்படுவதாக வடக்கு மாகாண கடத்தொழில் இணையத்தின் செயலாளர் எம் எம் ஆலம் தெரிவித்துள்ளார். அதேபோன்று சட்டவிரோத மீன்பிடிகளில் ஈடுபடும் இந்திய மீனவர்களை அரசாங்கம் கைது செய்து வருவதும் வரவேற்கத்தக்கது எனவும் இந்திய மீனவர்களின் முழுமையான பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மலையக அபிவிருத்தி அதிகார சபையை விரிவாக்கம் செய்து முன்னெடுத்து செல்வதே அரசாங்கத்தின் தீர்மானம் என Sri Lanka கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். மலையக அபிவிருத்தி அதிகார சபை இல்லாதொழிக்கப்படாதென்றும் அது தொடர்பில் அரசாங்கம் எந்த தீர்மானத்தையும் மேற்கொள்ளவில்லை என்றும் Sri Lanka கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அந்த அதிகார சபையை விரிவாக்கம் செய்து முன்னெடுத்து செல்வதே அரசாங்கத்தின் தீர்மானம் எனவும் மலையக மக்களையும் அவர்களுக்கான நிறுவனங்களையும் அரசாங்கம் பாதுகாக்கும் என்றும் அவர் சபையில் கூறியுள்ளார். மலையக அபிவிருத்தி அதிகார சபையையும் பாதுகாத்து மலையக மக்களையும் பாதுகாப்போம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நாடு பிரிக்கப்பட வேண்டும் என்று நினைக்கும் சில தமிழ் பிரிவுகள் இந்த உலகில் வாழும் வரை ராஜபக்சக்களுக்கு துன்பமே என சிங்கள கடும்போக்குவாத பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் நலம் விசாரிக்க கலகொட அத்தே ஞானசார தேரர் உள்ளிட்ட குழு தங்காலை கார்டன் இல்லத்துக்கு சென்று சந்திப்பில் ஈடுபட்டுள்ளனர். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட ஞானசார தேரர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச ஒருபோதும் மறக்க முடியாத அரச தலைவர் என குறிப்பிட்டுள்ளார். போர் மற்றும் மரண பயமாக இருந்த ஒரு காலத்தில் துட்டகைமுனு மன்னரை போன்று நாட்டை மீட்ட ஒருவராவர் என குறிப்பிட்டுள்ளார். போர் மனநிலையை கொண்டிருந்த மற்றும் நாட்டை பிரிக்க முயன்ற சக்திகள் சுமார் முப்பது ஆண்டுகளாக நாட்டை அச்சுறுத்தி வந்த விடுதலை புலிகள் ராணுவ ரீதியாக தோற்கடிக்கப்பட்டனர் எனவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலைமையில் நாடு பிரிக்கப்பட வேண்டும் என நினைக்கும் சில தமிழ் பிரிவுகள் இந்த உலகில் வாழும் வரை ராஜபக்சக்கள் துன்பத்தை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக்கழக தொண்டர்களை கொடுமைப்படுத்தும் செயலில் ஈடுபட்டால் அதற்கு எதிராக குரல் கொடுப்போம் என அதிமுக செயலாளரும் முன்னாள் துணை சபாநாயகருமான பொள்ளாச்சி ஜெயராமன் தெரிவித்துள்ளார். கரூர் சம்பவத்துக்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டால் மு க ஸ்டாலினுக்கு ஏன் தயக்கமாக உள்ளார் என அதிமுக செயலாளரும் முன்னாள் துணை சபாநாயகருமான பொள்ளாச்சி ஜெயராமன் தெரிவித்துள்ளார். தவெக தொண்டர்கள் பொய் வழக்குகளை போட்டு மிரட்டுகின்ற செயல்களில் மு க ஸ்டாலின் காவல்துறை ஈடுபட்டு வருகிறது எனவும் தெரிவித்துள்ளார். ஜனநாயகத்தை காக்க சர்வாதிகாரத்தை ஒழிக்க எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மு க ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் எனவும் அதற்கான பணிகளை எடப்பாடி பழனிசாமி செய்து வருகிறார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அதிமுக மாபெரும் கூட்டணியை அமைக்கும் எனவும் அதிமுக கூட்டத்தில் தவெகவினர் வந்தது கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி என்று எடப்பாடி பழனிசாமி முன்னர் குறிப்பிட்டுள்ளதையும் பொள்ளாச்சி ஜெயராமன் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் உரையாற்ற உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சபாநாயகர் அமீர் ஓஹானின் அழைப்பின் பேரில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்ல திட்டமிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை இஸ்ரேல் நாடாளுமன்றத்தில் அவர் உரையாற்ற உள்ளதாக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி எட்டுக்கு பின்னர் ஒரு அமெரிக்க ஜனாதிபதி ஆற்றும் முதல் உரை இதுவாகும் என தெரிவிக்கப்படுகிறது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
Sri Lanka அமைச்சரவையில் மாற்றம், வரவு செலவு திட்டத்தை நோக்காக கொண்டு நகர்வு. கைதுக்கு எதிராக நீதிமன்றத்தை நாடாத ரணில், விசாரணைகளில் தகவல். யாழில் பிரசவத்தின் போது இளம் தாய் மரணம், சந்தேகம் வெளியிட்ட உறவுகள். கொழும்பில் பிரபல பாடசாலை மாணவன் மரணம், பிரதி அதிபர் உட்பட ஏழு பேர் கைது. தவெகவுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துள்ள அதிமுக மு க ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் எனவும் தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.